கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நூதன தேவர்களை தெரிந்து கொண்டார்கள், அப்பொழுது யுத்தம் வாசல் வரையும் வந்தது. இஸ்ரவேலிலே 40,000 பேருக்குள்ளே கேடகமும் ஈட்டியும் காணப்பட்டதுண்டோ? இந்த வசனம் தெபொராள் பாடின பாட்டு. நீங்கள் அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நூதனமான தெய்வ நீங்கள் ஃபாலோ பண்ணால, நீங்கள் நூதனமான தெய்வம் தெரிந்து கொண்டீங்க, அதனால யுத்தம் வாசல் வரை வந்ததுன்னு பாடுவாங்க. ஸோ நம்மளும் இன்றைக்கு வாழ்க்கையில் நூதனமாக ஏதாவது கஷ்டங்கள் வந்தாலும் நூதனமாக தெய்வம் போயிடும், நல்லா இருந்தாலும் நூதனமான தெய்வம். நூதனமான தெய்வம் சிலவங்க வந்து ஏதாவது மற்ற பிசாசு கோயில்களுக்கோ மற்ற கோயில் காணிக்கைகள் போடுறது ஏதாவது இந்த மாதிரி பண்ணுவாங்க. சிலவங்க ஒரு பொருளாதார ஆசை இருக்குது, ஏதோ பிரச்சனைனா நம்ம வந்து பணத்தினால மேற்கொண்டலாம். ஏன்னா பணத்துடைய இதுவுமே விக்கிரக ஆராதனை தான். ஸோ அந்த அவரை மட்டும் அவரை மட்டும் சார்ந்து இல்லாமல் மற்ற எதை சார்ந்தாலுமே, அது சிலைகளாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், எல்லாமே நூதன தேவர்கள் தான். இப்படி நூதன தேவர்களை தெரிந்து கொள்ளும் போது யுத்தம் வாசல் வரை வந்ததுன்னு பைபிள் இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே அநேக யுத்தங்கள், அநேக போராட்டங்கள், வியாதியாக இருக்கலாம், அந்த வீட்டில் பிரச்சனை, சமாதானம் இல்லாமல் ஒரு இந்த மாதிரி நிறைய யுத்தங்கள் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு காரணமும் நம்மளுடைய குறையாக இருக்கலாம். அதை இன்னைக்கு அந்த ஒப்புரவாகும், அந்த பாவங்களை மன்னிப்பு கேட்போம். எல்லா நூதன தெய்வமான கிரியைகளெல்லாம் விட்டுட்டு தேவனே நம்ம நோக்குவோம். தேவன் தாமே சமாதானம் தருவாராக. ஆமென்.